அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோவில் ஒரு முக்கியமான தொகுப்பு என்ன அப்படின்னா, வரமகாலட்சுமி விரதத்தை கணவரை இழந்த பெண்கள் செய்யலாமா அப்படின்னு நம்ம சகோதரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன தொகுப்பு மட்டும் இல்லாமல் ஆர்கனைசிங், க்ளீனிங், பிரம்ம முகூர்த்த பூஜை, அது மட்டும் இல்லாமல் குக்கிங் வீடியோ, எப்பயுமே நம்ம வீட்டை சுத்தமாக வைக்கிறதுக்கு சில டிப்ஸும் கொடுத்துருக்கேன். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. எல்லா பெண்களுக்கும் வேலை வேலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு போர் அடிக்குது சிஸ்டர், காலையிலே வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்கிற மாதிரி நிறைய டிப்ஸும் இதில் கொடுத்துருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்துருங்க. எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எப்பயும் போல் எந்திரிச்சாச்சு. இது வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான். காலையில் ஆஸ் யூஷுவல் எப்படி 3:10க்கு எந்திப்போமோ அதே மாதிரி 3:20லேருந்து 3:30க்கு ரெடி ஆயிடுவோமோ அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. இந்த கோலம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை போட்டது. கிட்டத்தட்ட பாருங்கள், செவ்வாய்க்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த கோலம் அழியவே இல்லை. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல டிப்பாக இருக்கும். ஒரு சில பெண்கள் வந்து பூஜை ரூமில் கோலம் போடுறீங்க, ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை என்னை மாதிரி இந்த மாதிரி டெக்கர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எதுவும் கோலம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி மாக்கோலம் போடலாம். மாக்கோலம் போடுறது எப்படி சொல்கிறது, தினமும் கோலத்தை அழித்து போடணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு தோஷமும் மாக்கோலத்துக்கு கிடையாது. மாக்கோலம் என்பது மகாலட்சுமியோட ஸ்வரூபம் இல்லையா. அந்த மாதிரி மாக்கோலம் நீங்கள் ஒரு தடவை போட்டுட்டீங்க, ஒரு குழந்தை இருக்குது எங்கள் வீட்டில், குழந்தைய கவனிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது சாமிக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கியிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு 2 நாள் கழித்து கூட இல்லை 3 நாள் கழித்து கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நிலைவாசலையுமே அதே தான். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம உடனே மறுநாளே க்ளீன் பண்ணுறது கிடையாது இல்லையா. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை சொல்கிறேன் நான். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்லா அகண்ட தீபம் காலையிலே பார்த்துருப்பீங்க இல்லையா வீடியோவில், அகண்ட தீபம் நாள் முழுக்க எரியிற அளவுக்கு அந்த விளக்கை செட் பண்ணிட்டேன். அதாவது விநாயகர் பெருமான்கிட்ட எப்பயுமே அகண்ட தீபம் இருக்கணும்னு 2 பேர்கிட்ட, சாரி 3 பேர்கிட்டையும் அகண்ட தீபம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எப்பயுமே நம்ம வீட்டுக்குள்ளே அது சேஃப்டிக்கும் எந்த ஒரு எப்படி சொல்கிறது அன்சேஃப்டியாகவும் இல்லை. நல்லா ஒரு பல்லி அந்த பூச்சிகளும் வந்து தட்டி விடாத அளவுக்கு சேஃப்டியாகவும் வச்சாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குருமா தான் கிரேவி பண்ணியிருந்தேன். இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்படி அப்படியே அந்த நியூஸ் பேப்பரை எப்பயும் போல் விரித்து வச்சுட்டு நம்ம வெஜிடபிள்ஸை கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ, ஏன்னா நம்ம வேலைகளை எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி 5 மணி நேரம் அந்த எந்திரிச்சு 5 மணி நேரத்துக்குள்ளே மேக்ஸிமம் அந்த வேலைகளை முடிச்சிருங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையான்னு பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்கே குருமா தான் வச்சுருந்தேன். தம்பிக்கு குருமா சப்பாத்தினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த வெஜிடபிள் குருமா எதுவுமே அவன் சாப்பிட்றது கிடையாது. அடிக்கடி இந்த உருளைக்கிழங்கு குருமா தான் செய்கிற மாதிரி இருக்குது. ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி குருமா எல்லாமே வச்சுட்டு அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் மேக்ஸிமம் முடிச்சிட்டேன் அப்படின்னாலே ரெக்கை கட்டி பறக்குதடா அண்ணாமலை சைக்கிள்னு ஒரு சாங்கு தான் போடணுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலான்னே சொல்லலாம். ஒரு பக்கம் இந்த குருமாவுக்கு, அதாவது இந்த கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. எல்லா வெஜிடபிள்ஸும் ரெடியாக கட் பண்ணி இருக்குனாலே கிரேவியாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் ரெடின்னு சொல்லிடலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் 4 பல்லு வெங்காயம், 4 பல்லு தேங்காய், சோம்பு, அதுக்கப்புறம் அதில் முக்கியமானது வெண்மிளகும், அதுக்கப்புறம் முந்திரியும் இதை போட்டு நம்ம சேர்த்து அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்து அந்த குழம்புலையோ கிரேவிலையோ நம்ம சேர்க்கும்போது கன்சிஸ்டன்சி திக்காக மட்டும் இல்லாமல் ரிச்சு டேஸ்ட்டாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக வச்சுருப்பேன். இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுன்றனால பார்த்தீங்கன்னா அதிலே அப்படியே செட்டாக போட்டுட்டேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போடுறதும் நம்ம அதிலே சேர்த்து அரைக்கிறதும் அவங்கவுங்களோட விருப்பம், அவங்கவுங்களோட கைப்பக்குவத்தை பொறுத்து. சரி, இப்போ நம்ம சகோதரி கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். கிஷோர் ஜெயின்ற ஐடியிலேருந்து நம்ம சகோதரி கேட்டிருக்காங்க, அவங்களோட தோழிக்கு கணவர் இல்லை, இறந்துட்டாங்க. இப்போ வந்து வரமகாலட்சுமி விரதம் செய்யலாம். அவங்க ஏற்கனவே பல வருடங்களாக செஞ்சுருக்காங்க. கணவர் இறந்ததுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதை திருப்பி செய்யலாமா? அவங்க தாம்பூலம் கொடுத்தா யாராவது வாங்குவாங்களா, இல்லை யாரும் வந்து மறுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல வரமகாலட்சுமி தாயாரோட வரலாறை பார்த்துட்டு வந்துடுவோம். யார் எடுத்தாலும் சுமங்கலி பெண்களுக்கு தான் அதை கொடுக்கணும், சுமங்கலி பெண்கள் தான் அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். வரமகாலட்சுமி தாயார் முதல்ல பெண்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அதாவது ஆணவத்தோடு நடந்துக்கிறாங்களா, இல்லை எளிமையாக பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை நான் நல்லா வந்து கிராண்டாக பண்ணணும்னு பண்ணாலும் சரி, சுத்தமாக செய்கிறாங்களா, அதை தொடர்ந்து செய்கிறாங்களா அப்படின்னு தான் தாயார் எதிர்பார்க்குறாங்க. அதாவது இப்போ நானே பார்த்துருக்கீங்க, 21 விளக்கு ஏற்றுறேன்னா 31 விளக்கான்னு தாயார் கேட்கல. உன்னால் முடிஞ்ச ஒரு விளக்காவது தினமும் எனக்காக ஏற்றுறியா? எனக்கு உடல்நலம் சரியில்லைன்னா பரவாயில்லைங்க, இப்போ பூஜை ரூம் நீங்கள் க்ளீன் பண்ண முடியலனாலும் உங்களால் முடிஞ்சு எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த இடத்த சிம்பிளாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு விளக்காவது தாயாரை நினச்சி ஏற்றி பாருங்கள். முதல்ல இந்த கதையில் ஒரு அழகான நாடு, அந்த அழகான நாட்டவே ஆளக்கூடிய ஒரு மன்னன் மிகப்பெரிய விஷ்ணு பக்தர் இருந்திருக்காரு. விஷ்ணு பக்தர்னா சும்மாவா? அவரோட மனைவி அப்போ எப்படி இருப்பாங்க? மகாலட்சுமி தாயாரோட பக்தினே சொல்லலாம். ரொம்ப ஒரு கற்புக்கரசியாக அந்த எப்படி சொல்கிறது, தன் நாட்டையும் தன் மக்களையும் தன் வீட்டையுமே ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்களாம். அவங்க பார்க்குறதுக்குமே அவ்வளோ நளினமாக அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்களாம். மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாரை வணங்கக்கூடியவங்களும் அப்படி தானே இருப்பாங்க. அவங்க பேர் சந்திரிகா. அந்த சந்திரிகா, அதாவது அந்த மகாராணி என்ன பண்ணியிருக்காங்க, எப்பயுமே சுத்தபத்தமாக தன் வீட்டையும் தன்னோட பூஜை அறையும், அதாவது பூஜைக்குன்னு தனி இடம் ஒதுக்கி அதுக்காகவே வேலைகளெல்லாம் பார்த்துருக்காங்க. இருந்தாலுமே மகாராணியாச்சே, ஆணவம் இல்லாமலா இருக்கும். ஆணைக்கும் அடிசறுக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கும் ஒரு நாள் அடிசறுக்கி இருக்குது. ஆனால் அது மகாலட்சுமிகிட்டே அந்த ஜம்பம் பலிக்குமா? கண்டிப்பாக பலிக்காது இல்லையா? அப்படி சௌராஷ்டிரா மாநிலத்தை ஆளக்கூடிய பத்ரசர்வா அவங்களோட மனைவி சந்திரிகாவுக்கும் பிறந்த 7 மகன்களும் ஒரே ஒரு மகள் ஷியாமா. அப்படி தன் பிள்ளைகளை ரொம்ப அருமையாக வளர்த்துருக்காங்க. எந்த ஒரு குறையுமே அவங்கள சொல்ல முடியாது. குறைன்னு கேட்டால் அவங்களோட கர்வம், தான் ஒரு மகாராணி, என் நாட்டு மக்களும் என் வீடும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். மகாராணினா இல்லாமலாங்க இருக்கும். ஆனாலும் தாயார் யாருக்கும், அதாவது ஆணைக்கு அடிசறுக்குன்னு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்ட் வைக்க தானே செய்வாங்க. நீ எப்படி என்னை பார்த்துக்கிற அப்படின்ற ஒரு எண்ணம் தாயாருக்கும் இருக்கும் இல்லையா? அப்படி தாயார் பூலோகம் இந்த பெண்ணுக்காக இப்படிலாம் ஒரு பெண் இருப்பாளா, என்னை வேண்டுகிற பெண் என்னோட பக்தை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு அகில உலகத்தை ஆளக்கூடிய தாயார் அப்படின்னு தெரிஞ்சாலும் ஒரு கர்வம் இல்லாதவர் தானே மகாலட்சுமி தேவி. தன் பிள்ளையை பார்க்கறதுக்காக பூலோகம் வந்திருக்காங்க. தாயார் பூலோகம் வந்த அந்த நாள் என்ன அப்படின்னு கேட்டால் துவாதசி திதியில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை நாளே அம்பாளுக்கு உகந்த நாள். அதுவும் இல்லாமல் துவாதசி திதினா மகாலட்சுமி தாயார் உதித்த நேரம் இல்லையா, உதித்த திதி இல்லையா? அப்படிங்கும்போது அந்த பெண்மணி, அந்த மகாராணி என்ன பண்ணியிருக்கணும், அந்த துவாதசி திதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஒரு வேளையாவது சாப்பிடாம இருந்து தாயாருக்காக விரதம் இருந்திருக்கலாம். அப்படி எதுவுமே செய்யாமல், அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது, என்ன மகாராணியாச்சு, அவங்க என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு மஞ்சள் கிழங்காவது அவங்களுக்குன்னு ஒரு ஜாக்கெட் பிட்டு ஏதாவது ஒன்று அந்த பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துருக்கலாம். அது எதுவுமே இல்லாமல், ஏன்னா மகாராணிங்கிறவங்க போய் கிச்சனில் சமைக்க போகிறதோ இல்லை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறது கிடையாது. பட் அதை மேனேஜ் பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அன்றைக்கி நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வாயில் அந்த வெற்றிலை பாக்கு போட்டுட்டு நல்ல சிம்மாசனத்தில் படுத்துருக்கிற மாதிரி அந்த புறத்தில் படுத்துருக்காங்க. ஒரு சோம்பல்தனமாக படுத்துருக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி படுத்திருக்கும் போது மகாலட்சுமி தேவி ஒரு சுமங்கலி ரூபத்தில் வந்து, என்னம்மா நீ இப்படி படுத்திருக்கலாமா அப்படின்னு கேட்க, அதாவது உள்ளே வரும்போது இவங்க என்ன கேட்டிருக்காங்க, வாங்கம்மா நீங்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த புறத்துக்குள்ளெல்லாம் மகாராணியோட அழைப்பு இல்லாமல் போக முடியாது. இருந்தாலும் வந்ததுக்கப்புறம் வாங்க நீங்கள் யாருன்னு கேட்கவும் உடனே மகாலட்சுமி தேவி அதை பற்றி எதுவும் சொல்லாமல், ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதுவும் துவாதசி திதி அன்னைக்கு நீ இப்படி படுக்கலாமா, ஒரு மகாலட்சுமி தாயார் உதித்த அந்த நேரத்தில் அந்த திதி அப்போ நீ படுக்கலாமா, நீ இன்னைக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், இல்லை ஏழை சுமங்கலி பெண்களுக்கு உன்னால் முடிஞ்ச மாங்கல்ய கயிறு, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சுருக்கலாமே, மங்கள பொருட்கள் கொடுத்துருக்கலாமே, ஒரு வேளை உணவாவது நீ விரதம் இருந்து மகாலட்சுமி தேவிக்கு நீ அதாவது பூஜை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மகாராணி சந்திரிகா, எனக்கே நீ புத்தி சொல்கிறியான்னு சொல்லி வேகமாக கன்னத்தில் அரைஞ்சு முதல்ல இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கர்வமாக ஆணவமாக தனக்கு கீழே ஒரு பெண் வந்திருக்காங்க, ஒரு ஏழை பெண்மணி மாதிரி ஒரு சுமங்கலி பெண் வந்திருக்காங்கன்னு மதிப்பு கொடுக்காம வேகமாக வெளியில் போன்னு சொல்லவும் தாயாருக்கு ரொம்ப ஒரு வருத்தம். அவங்க கோபப்படலை, ஏன்னா மகாலட்சுமி தேவியாச்சே, வா வா வான்னு அழைச்சாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அழைக்கக்கூடியவள் மகாலட்சுமி தேவி, வீட்டை சுத்தப்படுத்தி. ஆனாலும் அவளே வந்து அந்த தருணத்தில் போன்னு சொல்லவுமே அழுதுட்டு போகும்போது இவங்களோட மகள் ஷியாமா பார்த்துட்டு, யார்மா நீங்கள், எதுக்காக அழுதுட்டு போகிறீங்கவும், உன் அம்மாவுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நான் சொல்ல வந்தேன், ஆனால் அவளால் காது கொடுத்து கூட கேட்க முடியலை, என்னை கஷ்டப்படுத்தி என்னை அரைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஷியாமா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் எங்கள் அம்மாட்ட என்ன சொன்னீங்களோ அதை எனக்கு சொல்லுங்கள், நான் அதை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விரதத்தை இருக்கும் முறை சுமங்கலி பெண்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத பற்றிலாம் கடைபிடிச்சி தன் குடும்பம், அதாவது புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தன் குடும்பம் இந்த ஷியாமான்ற ஒரு பெண்மணியால் ரொம்ப வளர்ச்சி எட்டியிருக்கு. இந்த பெண் தொட்டது எல்லாமே துலங்கி இருக்கு. அவங்க குடும்பமே அப்படியே அமோக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, ராஜபோக வாழ்க்கையே அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மன்னரோட மகளுன்றதுனால மட்டும் கிடையாது, அந்த மன்னர் வந்து மற்ற எல்லா படைகளிலும் வெற்றி பெற்று, அந்த ஷியாமாவோட கணவர் வெற்றி பெற்று எல்லாத்துலேயும் ராஜபோக வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் தன் தாய் வீட்டுக்கு வரணும்னு நினச்ச அந்த ஷியாமா தன் தாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மன்னர் அதாவது தன் படைகளை இழந்து தன் நாட்டை இழந்து ஏதோ ஒரு காட்டு பகுதியில் தன் தாயார் குடும்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்த அந்த பெண் ரொம்ப வருத்தப்பட்டு இந்த பூஜை எல்லாத்தையும் அம்மா இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்திருக்காங்க, வலியுறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டுக்குள்ளே, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மண்டபத்திலேயோ இல்லை ஒரு மாளிகையிலேயோ இல்லை அரண்மனையிலேயோ அந்த பூஜை செய்யலை, ஒரு காட்டுக்குள்ளே வச்சு தான் செஞ்சுருக்காங்க. தாயார் அழைச்சி அங்கே இருக்கக்கூடிய ஏழை பெண்மணிகளுக்கு அந்த சுமங்கலி பெண்களுக்கு இதெல்லாமே கொடுத்து தாயாரை அழைக்கவும், அதே மாதிரி அவங்க எதிலெல்லாம் தோல்வி பெற்றாங்களோ, அந்த யார் சந்திரிகா அவங்க அம்மா எதுலெல்லாம் அந்த மகாராணி தோல்வி பெற்றாங்களோ அது எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று மறுபடியும் தன் நாட்டு தன் மக்கள் எல்லாத்தையுமே அந்த படை வீரர்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் ராஜபோக வாழ்க்கைக்கு உண்டாக்கி தன் குடும்பத்தையும் ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து வந்தாங்க. இப்போ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நான் காட்டின வீடியோஸ்க்கும் கதைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஆனாலும் தாயார் எதிர்பார்த்தது மாட மாளிகையிலேயோ இல்லை அரண்மனையிலேயோ வச்சு என்னை பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு எதுக்காக அன்னைக்கு மகாராணி உதவி செய்யணும்னு தாயார் நினச்சாங்க அப்படின்னா, ஏழை பெண்கள் இப்போ இல்லைங்க, எப்பயுமே ஏழை சுமங்கலி பெண்கள் தனக்கு தன் குடும்பத்திலேருந்து, அதாவது திருமணம் ஆகாமல் பெற்றோர்களால் ரொம்ப கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை எப்படியாவது கரை சேர்த்துற மாட்டோமா, இப்போவே வரதட்சணை கொடுமை இருக்குது. அப்போது அந்த காலங்களில் எப்படி இருந்திருக்கும், தன் பிள்ளைகளை எப்படியாவது கரை சேர்த்துற மாட்டோமான்னு யோசிக்கும் போது அந்த மஞ்சள் கிழங்கு, அந்த திருமணத்துக்கு உண்டான வேலைகள்லாம் இதன் மூலியமாகவும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி பூஜைனாலையும் யாராவது உதவி செய்வாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் சொல்லப்பட்டது. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, அதாவது கணவரை இழந்த பெண்கள் செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நம்ம தாயார் மகாலட்சுமி தேவி நமக்கு உண்டானவள், நமக்காக வந்தவள், அவளை ஏன் நம்ம செய்யக்கூடாது? கணவர் இருந்தால் தான் செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாதுலாம் கிடையாது. அதே மாதிரி வீட்டுக்கு அழைக்கும் போதும் நிறைய பேரை நான் பார்த்துருப்பேன், மருமகள்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வீட்டில் மருமகள்களை அனுப்பி விடுவாங்க, மாமியார் வரமாட்டாங்க, அவங்களோட கணவர் இல்லை அப்படின்றக்காக வரமாட்டாங்க. ஒரு சிலர் கூப்பிடவே மாட்டாங்க, மருமகளை அனுப்பி விடுங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அது மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு கஷ்டப்படுத்துறது. நம்ம வந்து கூப்பிட்டு பெருசாக செய்யணும், ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த அதாவது கைம்பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணவரை இழந்தவர்களை நீங்கள் கூப்பிட்டு செஞ்சு பாருங்கள், மகாலட்சுமி தேவி கண்டிப்பாக அவங்க மூலியமாகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம மனதார கூப்பிடுங்க. யார் வேணாலும் வரட்டும், எந்த மதத்தவர் வேணாலும் வரட்டுங்க. நான்லாம் முதல் வருடம் வரமகாலட்சுமி விரதம் இருக்கும்போது நான் அதாவது என்னோடய ஃப்ரெண்டு கிறிஸ்டினில் இருக்காங்க, அவங்களாம் நான் கூப்பிட்டு தான் நான் செஞ்சேன். இவ்வளோ சொல்கிறதுக்கு என்ன, அதாவது இஸ்லாமியர்களில் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்களையும் நான் கூப்பிட்டு தான் செஞ்சேன். அதனால் யார் வரணும் வரக்கூடாது இல்லை, எல்லாருமே மனிதர்கள் தான் இல்லையா. கடவுளுக்கு முதல்ல எல்லாரையும் நேசிக்கிறவங்கள ரொம்ப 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 பிடிக்கும். எல்லாரையும் நேசிக்கணும் முதல்ல. நான் எத்தனை விளக்கு ஏற்றினேன், இத்தனை விளக்கு ஏற்றினேன்னு பெருமைக்கு சொன்னால் மட்டும் போதாது இல்லையா. அந்த மாதிரி கடவுளை நினைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் 2 விளக்கு 3 விளக்கு தான் ஏற்றுவாங்க. இன்கேஸ் ஏற்ற முடியலன்னா கூட அந்த தூக்கத்தில் கூட ஐயோ ஏற்ற முடியலையே கடவுளுக்காக அப்படி தான் யோசிப்பாங்களே தவிர்த்து, நான் 21 விளக்கு ஏற்றணும், 41 விளக்கு ஏற்றிட்டா எனக்கு கடவுளுக்கு எல்லாத்தையும் கொட்டிட்டு கொடுத்துருவாருன்னு கிடையாது. அதெல்லாம் நம்ம ஆசைகளுக்காக செய்கிறதே தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப பெரிய ஸ்டோரியாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டோரி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு சிலருக்கு புரியாமலே போயிடும். நாம் அதனால் வரலாறை மாற்ற வேண்டாம். வரலாறு கொடுத்ததுக்கு காரணமே வந்து எல்லாரையும் மதிக்கணும், எல்லாருக்கும் செய்யணும், எல்லாருக்குமே அம்பாளோட அருளாசி கிடைக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இல்லையா. அப்படியே வாங்க, நான் சப்பாத்தி வீட்டு வேலை அந்த கிச்சனில் அதாவது கிரேவிலாம் வச்சு முடித்ததுக்கப்புறமா அந்த சப்பாத்தி மாவு தேய்ச்சிட்டு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே பேப்பரை வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு நம்ம ஃப்ளார் பாட்டு ஒன்று நம்ம கிச்சனில் வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில் வீடியோஸில். அதுக்கு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அதில் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆன மாதிரி ஆகிடுச்சு. பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அதில் ஒரு சின்ன ஒரு லுக்கு, லைட்டாக ரொம்பலாம் நான் பெருசாக பண்ணலை, ஒரு சின்ன லுக் கொடுத்துடலான்னு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது, வீடு பெயிண்ட் பண்ணும்போது வாங்கி வச்சுருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் மிச்சம் இருந்துச்சு. சரி ஒரு டெக்கார் பண்ணலாம், திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஆர்டிஸ்ட் ராஜியை கொஞ்சம் வெளியில் கொண்டு வரலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் அந்தளவுக்கு அப்போ அந்த பெயிண்டிங் பண்ண அந்த ஒர்க் வந்து இப்போ வரலன்னு தான் சொல்லணும். இதை வந்து சும்மா நம்ம கோலம் போடுற மாதிரியே தான் இழுத்து விட்டேன். கொஞ்சம் லுக்காக பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. பட் நான் நினச்சது நல்ல ஒரு ஆர்ட்டு கொடுக்கணும்னு நினச்சேன். அடுத்ததாக ஒரு டிப்பு பார்த்துடலாமா? இப்போ மகாலட்சுமி தாயாரை அந்த டீப்பாய் கிட்ட க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது கரெக்டாக நம்ம க்ளீன் பண்ணும்போது யாராவது ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இல்லை நம்ம கீழே என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா எடுத்து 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 சேர்லேயோ இல்லை கீழேயோ இல்லை சோஃபாலேயோ வச்சு அந்த இடத்த ஃபுல்லாகவே ஒரு மெஸ்ஸியாக்கிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு எத்தனை ட்ரே தேவைப்படும்? இப்போ ஒரு டீ பாய்னா அந்த டீ பாயும் அந்த பக்கத்தில் நான் மகாலட்சுமி தேவியை க்ளீன் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பார்ட்டு பார்ட்டாக செய்யுங்க. எதை எடுத்தாலும் மொத்தமாக இப்போ அந்த குத்து விளக்குனா குத்து விளக்கு உடனே போய் அப்போ க்ளீன் பண்ணக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த டீ பாய் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே அதில் டஸ்ட்டு ஒட்டியிருக்குன்றனால தான் மகாலட்சுமி தேவி உட்கார வச்ச அந்த ஒரு ஸ்டூல்லையுமே நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி ஒரே நேரத்தில் நான் குத்து விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன், டீப்பாயில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டு அதே மாதிரி மகாலட்சுமி தேவி எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா ஒரு டென்ஷன் ஆகும். இப்போ நம்ம வீட்டுக்கு எப்போ கெஸ்ட்டு வருவாங்க எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. கெஸ்ட்டுக்காகவும் நம்ம செய்கிற தேவையில்லை, நமக்காக தான் நம்ம செய்கிறோம் இல்லையா? இருந்தாலுமே நமக்கே ஒரு டென்ஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு 2 பாக்ஸோ இல்லை 3 பாக்ஸோ இல்லை அந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த கூடை வயர் கூடை ஏதாவது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இப்போ இந்த டீப்பாய்னா அந்த டீப்பாயில் உள்ள பொருட்கள், இல்லை நான் கிச்சன் க்ளீன் பண்ணுற ஒரே ஒரு ஷெல்ஃப்னால் அந்த ஒரு ஷெல்ஃபை முடிக்கணும்னு நினைங்க. கண்டிப்பாக நம்ம மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிச்சிடலாம். இப்போ நான் இந்த இடத்தையே பார்த்தீங்க அப்படின்னா இந்த துடைக்கிறதுக்கு எனக்கு அதிகபட்சம் 10 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஏன்னா அடிக்கடி இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன், அதனால் 10 மினிட்ஸ் தான் ஆச்சு. அந்த இடத்த மாப்பிங் பண்ணிடுங்க. நான் இல்லை நான் வீட்டை பெருக்கும் போதே மொத்தமாக சேர்த்து பண்ணிக்கிறோன்னு எதையும் விட வேண்டாம். காலையில் ஆஸ் யூஷுவல் சமைக்கிற மாதிரி குளிக்கிற மாதிரி அதே மாதிரி கோலம் போடுற மாதிரி நம்ம வீட்டை பெருக்கி தொடச்சி முடிச்சிடணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு. அதாவது இதை நான் ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணணுன்னா செகண்டரியாக பண்ணுங்கள். எதை எடுத்தாலும் நான் க்ளீன் மொத்தமாக பெருக்கிக்கலாம் மொத்தமாக பெருக்கிக்கலான்னோன்னா கண்டிப்பாக வீடு ஒரு மெஸ்ஸியாக தான் ஆகும் இல்லையா? அதே மாதிரி இதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 2 பேஸ்கெட் தான் இருக்கும் எக்ஸ்ட்ரா. இப்போ நான் எடுத்துருப்பேன் பார்த்துருப்பீங்க, ஒரு பேஸ்கெட்டு ஒரு பிளேட்டு. மிஞ்சி மிஞ்சி இப்போ ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க, அவங்களுக்கு அவசரமாக ஒரு சமைக்கணும், இல்லை ஒரு டீ போடணும், இல்லை எனக்கே ஒரு டயர்டாகுது, ஒரு டென்ஷன் ஆகுது, ஒரு தலைவலிக்குது, இல்லை தூங்கணும்னு தூக்கம் வருது அப்படிங்கிற சமயத்தில் நான் அந்த ஒரு 2 பாக்ஸை மட்டும் அப்படி ஓரமாக எடுத்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு டிவி யூனிட்டுக்கிட்டேயோ இல்லை வந்து கிச்சன்லேயோ ஒரு ரெண்டே ரெண்டு பேஸ்கெட் தான் இருக்குது இல்லையா, அப்படியே தூக்கி வச்சுட்டு கூட நான் தேவைப்படும்போது க்ளீன் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆனால் அதே மாதிரி இப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் கண்டிப்பாக வராது. நமக்கு உடனே முடிக்கணுன்ற எண்ணம் வரும். அதே நீங்கள் மொத்தமாக இழுத்து போட்டு பண்ணும்போது கண்டிப்பாக அதை வந்து நம்ம முடிக்க முடியாது. ஒரு டயர்டு கொடுத்துரும், ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். ஐயோ இவ்வளோ தான் க்ளீன் பண்ணணுமே, எதுக்குடா பொண்ணாக பிறந்தோம்லாம் சம்டைம் தோணும் இல்லையா? அந்த மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு பேஸ்கெட்டு ஸ்டோரேஜை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மோஸ்ட்லி வேலைகள் குறையும். இதை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். காலையில் கிச்சன் ஒர்க் பண்ணாலுமே 2 பேஸ்கெட் வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரம் கழுவணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தை ஃபில் பண்ணிவிட்டு அடுத்ததை கிச்சன் தொடங்கி, இல்லை கிச்சன் தொடச்சிட்டு தான் நான் பாத்திரம் கழுவேன்னா கிச்சனை ஃபுல் பண்ணுங்கள். இங்கே பாதி தொடச்சிட்டு அங்கே பாதி பண்ணிகிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக முடியாது. இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப அழகாக, நேற்று தான் இல்லையா, ரொம்ப அழகாக அந்த வேப்பிலை மாலை போட்டேன் பாருங்கள். அப்படியே மகாலட்சுமி திடீர்னு அம்பாளாக மாறின ஒரு எண்ணம் தோணுச்சு. ஒரு அசரீதி கேட்குன்னு சொல்லுவோம் இல்லையா, எனக்கு வந்து எனக்கும் மாலை வேப்பிலை மாலை போடணும்னு ஆசை இருக்குன்னு மகாலட்சுமியே எனக்கு கேட்ட மாதிரி தோணுச்சு. அது வந்து ஒரு சிலர் அனுபவிச்சவங்களுக்கு தான் கண்டிப்பாக தெரியும் இல்லையா. அந்த மாதிரி ரொம்ப அழகாக எனக்கே அப்படியே கந்திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஆளுங்கரைச்சி அவங்களுக்கு சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ கொடுத்தேன். எனக்கு பார்க்கும்போது அப்படி ஒரு வைபு. வீட்டுக்குள்ளே வர்றவங்க எல்லாருமே ஆடி மாதம் உங்கள் வீட்டில் தான் ஸ்பெசிஃபிக்காக தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வீட்டில் பசங்களுமே அப்படி தான் சொன்னாங்க. நல்லா தூபம் போட்டு அப்படியே கம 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 கமன்னு வைக்கும்போது நீங்களே பாருங்கள் தாயார் என்ன ஒரு அழகாக இருக்காங்கன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் குருமாக்கு சைடிஷ்காக நல்லா கத்திரிக்காயை அவிச்சு வறுவல் பண்ணியாச்சு. எனக்கு இந்த கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக ஒரு 5 in 1 ஒரு டிப் என்ன அப்படின்னா, குடத்தில், அதாவது குடம் இல்லை பானையில் நம்ம கிச்சனில் தண்ணி வைங்க. இது வைக்கிறது மூலியமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நம்மலாம் நிறைய வீட்டில் இந்த பிளாஸ்டிக் டேங்க்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால் வெதர் ப்ராப்ளம் நிறைய வரும். வெதர் சேஞ்ச் ஆகும்போது அதை குடிக்கிற தண்ணி மூலியமாக நமக்கு சில ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்காக நம்ம செட்டில்டாக தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் மகாலட்சுமி தேவிக்கும் சரி, இல்லை நமக்கும் சரி, ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, அவங்களுக்காகவும் வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. அறிவியல் ரீதியாக நமக்கு அந்த தண்ணியை எப்பயுமே நம்ம கரெக்டான ஒரு டெம்பரேச்சரில் யூஸ் பண்ண மாதிரியும் ஆகிப்போச்சு. இன்னொன்று, சமையல் எல்லாத்துக்குமே கட கட கடன் தண்ணி வந்து இப்போ ப்யூரிஃபைல பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம குழம்புக்கு தேவை அப்படின்னா ஊற்றிக்கலாம். எப்பயுமே ரெடியாக இருக்கும். கரண்ட்டு போய்டும் வராதுன்ற எண்ணம் இருக்காது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேரியர் யூஸ் பண்ணுவேன் நான். இப்போ நீங்களுமே ஏதாவது ஒரு ஃபுட்டு வைக்கணும் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு அதுக்குன்னு செட்டில்டாக தனித்தனி பாத்திரங்கள் வைங்க. இப்போ நம்ம சாப்பாடு வடிக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதெல்லாம் வந்து காலையில் நமக்கு ஒரு எனர்ஜி இருக்கும்போதே நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஆனால் அதை நம்ம அப்படி அப்படியே அப்படி அப்படியே வைக்கும்போது பார்த்திங்கன்னா, எனக்கு உள்ளதை நான் சொல்கிறேன், அப்படி அப்படியே வைக்கும்போது அந்த சிங்கில் நம்ம ஒரு பானை ஒரு குழம்பு சட்டின்னு போட்டாலே அந்த சிங்க்கு நிரம்பின மாதிரி ஆகிடும். அதே நம்ம காலையில் எனர்ஜி இருக்கும்போது கையோட கையோட கழுவும் போது பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜி வந்து அப்படியே பேலன்ஸ்டாக நிற்கும் போதே நம்ம மற்ற வேலைகள் முடித்த மாதிரி ஆயிடுச்சு. நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரு பாத்திரங்கள் இப்போ நான் ஒரு சமையல் செய்கிறேன்னா அதுலேருந்து வேறு பாத்திரம் மாற்றி வைப்பேன். எங்கள் வீட்டில் அம்மா சொல்லுவாங்க, இது எதுக்கு ரெண்டு வேளை அதிலே வைக்க வேண்டியதானேன்னு. பட் அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொல்லைப்புறங்களில் நம்ம வந்து பாத்திரங்களை எடுத்து போட்டு விளக்குவோம், உட்காந்துட்டு கதை பேசிகிட்டே விளக்குவோம். இப்போ அப்படி கிடையாது, விளக்குவோம் இல்லை விளக்குவாங்க. பட் இப்போ அப்படி செய்ய முடியாது இல்லையா? இருக்கிற காலங்களில் அந்த குட்டி சிங்கில் ஒரு 2-3 பாத்திரம் போட்டாலே நெம்முன்னு மாதிரி ஆயிடுது. என்னமோ அக்ஷய பாத்திரம் மாதிரி ஆயிடுது. அக்ஷய பாத்திரம் மீன்ஸ் நிரம்பிக்கிட்டே வருதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பாத்திரங்கள் மாற்றி நம்ம வைக்கும்போது மோஸ்ட்லி காலையிலே அந்த பானை விளக்குறது. இப்போது நான்லாம் வந்து 3 பானை அப்படிலாம் வைக்க மாட்டேன். நாளைக்கு வடிக்க வேண்டிய சாதம் ஒரே பானைனா ஒரே பானை, அதை வந்து நான் காலையிலே வந்து சாப்பாடை மாற்றி வேறு பாக்ஸில் வச்சுட்டு அந்த பானையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சிடுவேன். அப்போ தான் எனக்கு நாளைக்கு காலையில் சமைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு நம்ம வீட்டில், அப்போது எனக்கு அது யூஸ்ஃபுல் ஆகிரும். இன்னொன்று கிச்சன்லேயுமே வந்து ஸ்பேஸ் வந்து அடைக்காமல் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன பாத்திரங்களில் தான் அந்த கிரேவி இருக்க போது. அதே மாதிரி அந்த இப்போ கத்திரிக்காய் வறுக்கிறேன்னா கத்திரிக்காயுமே ஒரு சின்ன பவுலில் தான் நான் வைக்க போகிறேன் இல்லையா. சூடு பண்ணுறது எப்படி பண்ணுவீங்கன்னா, சூடு பண்ணுற மாதிரி பவுலாக வச்சுக்கோங்க. அதுக்காக வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸு பொருட்கள்லாம் வைக்காதீங்க. நான் இந்த கேரியரில் வச்சதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் இப்போ மத்தியானம் தான் சாப்பிட போகிறோம் அப்படின்றதுக்காக வச்சுட்டேன். நான் எப்பயுமே சாப்பாடு ஆறி தான் சாப்பிடுவேன், சுட சுட சாப்பிட பிடிக்காது. அவங்க வீட்டில் அவங்களுக்கு மட்டும் அவனில் இல்லைன்னா கேஸ் ஸ்டவ்வில் லைட்டாக சூடு பண்ணி கொடுத்துருவேன் அவங்க வரும்போது, வீட்டில் ஹஸ்பண்ட் வரும்போது. அந்த மாதிரி பாத்திரங்கள் மாற்றும் போது இப்போ இந்த பேனே பாருங்கள், நான் கத்திரிக்காய் வறுக்கக்கூடிய அந்த கேஸ்ட் அயர்ன் பேனே பாருங்கள், ரொம்ப பெருசு. இதை போட்டாலே எனக்கு வந்து அந்த கீழே சிங்குக்கு ஒரு பெரிய இடத்த அடைச்ச மாதிரி ஆயிரும். அதை வந்து நான் அப்பைக்கப்போ தொடச்சிட்டு அப்பப்போ அந்த இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் தடவி செட்டில் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னாலே ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது எல்லாமே மார்னிங் செய்ய பாருங்கள். அதிகபட்சம் ஒரு 10-11 மணிக்குள்ளே வேலையை முடிச்சிட்டிங்கன்னா, நான் சொல்கிறத கரெக்டாக செஞ்சு பாருங்கள், ஒரு 11 மணிக்குள்ளே நீங்கள் முடிக்கிறீங்க. இப்போ நான் வந்து 9:30க்குள்ளே முடிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு அவ்வளோதான், அன்றைக்கி டேவே வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அப்படி 10-11 மணிக்குள்ளே முடிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நேரங்கள் நிறைய நேரம் மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நல்ல காரணத்தோடு கொண்டு போயிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.